கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் வந்து இன்றைக்கி காலையில் ஒரு மோசமான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு.
அவங்க பேஷண்ட்டே இங்க இல்ல, அவன் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. அது தவறான ஒரு ஸ்டேட்மெண்ட்ல.
அவர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இப்போ வந்து சர்ஜரி அறுவை சிகிச்சை பண்ணி அவருக்கு வந்து இப்போ பிபி ரொம்ப லோவாகி வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் தான் இருக்கார்.
பேஷண்ட் நல்லா இருக்கும் பொழுது பேஷண்ட் அட்டெண்டர்ஸ் வந்து ப்ரைஸ் பண்ணுவாங்க, நல்லா ஆயிட்டாங்கன்னா தெய்வம் சார் நீங்கன்னு சொல்லுவாங்க. அதே பேஷண்ட்டு அரெஸ்ட் ஆனாங்க, டெத் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, டாக்டர் சரியாக ட்ரீட் பண்ணல, எங்களை நேரத்துக்கு கவனிக்கல. இப்போ எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணும். இதை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடக்குது, எல்லாமே இருந்தாலும் அதுக்கான நிரந்தர தீர்வாக எதையுமே எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை.
மருத்துவமனை அனைத்து மருத்துவமனையும் பாதுகாப்பான பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணணும். கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் வந்து இன்றைக்கி காலையில் ஒரு மோசமான ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அதாவது பேஷண்ட் அட்டெண்டர் வந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போதே கழுத்தில் வந்து கத்தி வச்சு ஒரு பல இடத்துல குத்தி ஏற்படுத்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் பேஷண்ட் அவர் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் இப்போ வந்து சர்ஜரி அறுவை சிகிச்சை பண்ணி அவருக்கு வந்து இப்போ பிபி ரொம்ப லோவாகி வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் தான் இருக்கார். ஸோ இந்த விஷயத்தை வந்து தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் சங்கம் நாங்கள் வந்து ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். ரொம்ப ஒரு வருத்தமான விஷயம் வந்து பாதுகாப்பான சூழ்நிலையோடு இருக்க வேண்டிய ஒரு மருத்துவமனை பகுதி வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறதுனால இதுக்கான ஒரு நல்ல சூழ்நிலையை உருவாக்கி தருவாங்கன்ற விதத்தை வந்து கவர்மெண்ட்டை நாங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி நாங்கள் வந்து ஒரு போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் இந்த முறையில் வந்து எமர்ஜென்சி சர்வீசஸ் அண்ட் எலக்ட்ரிக் எல்லாத்தையும் நிறுத்திட்டு ஆல் அதர் ஓபி சர்வீசஸ் இது எல்லாத்தையும் நிறுத்தலாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். இல்லை, இது வந்து ஆக்சுவலாக சிறப்பு சிகிச்சை மருத்துவமனை. இது ஆக்சுவலாக எல்லாமே cancer patients, advance stage, grade 4 advance stage, அதாவது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேலியேட்டிவ் ட்ரீட்மெண்ட் தான் போயிட்டுருக்கோம். கீமோதெரப்பி, மருந்து மாத்திரை கொடுத்து, அதாவது சர்ஜரி பண்ண முடியாத சூழ்நிலைகள்லாம். ஸோ அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் இந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கோம். கேன்சரை பொறுத்த வரைக்கும் அதுதான் ட்ரீட்மெண்ட்டோட ப்ரோட்டோகால் தான். ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை ப்ரோட்டோகால் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அதை சரியான புரிதல் இல்லாமல், அதை பற்றி ஒரு நாலேஜ் இல்லாமல் டக்குன்னு வந்து எமோஷனலாக வந்து அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து அந்த அட்டண்டர் வந்து கத்தியில் குத்திட்டார். ஸோ இது வந்து ஒரு பாதுகாப்பாக இருந்துச்சு, சுற்றி எல்லாம் சரௌண்டிங்லாம் எல்லாமே இருந்தாங்கன்னா அந்த மாதிரி விஷயம் அவங்களுக்கு வராது. police பேட்டலோடு இருக்கிறாங்க, ஆயுதம் தாங்கி police இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி தாக்கணுன்ற ஒரு ஐடியா கூட அவங்களுக்கு வராது.
இப்போ பல வந்து பொய்யான தகவல் பரவிட்டு இருக்கு.
3 வெளி மாநிலத்தில் வந்து இதை பண்ணியிருக்காங்க.
அது தவறு முழுக்க இல்லை சார், இல்லை கண்டிப்பாக வந்து அது உண்மையான விஷயம் இல்லை.
இது உண்மை என்ன சார்? உண்மை தவறா
வெளி மாநிலத்தில் வட மாநிலத்தை வந்து தாக்கியிருக்காங்க, இது வந்து தவறான சிகிச்சை பண்ணியிருக்காங்க இப்படின்ற ஒரு தவறான சிகிச்சை, தவறான ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. இது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கிறோம். அமைச்சரே இது வந்து டேரெக்டாக இன்றைக்கி சொல்லியிருக்கிறாரு, இது தவறான ஒரு நியூஸ் போயிட்டுருக்கு, நாங்கள் அதை நிறுத்திட்டோம். அவர் கொடுத்த ஒரு தவறான தகவலின் அடிப்படையில் இதை சொல்லிட்டு அதை நிறுத்தியாச்சு, அந்த தகவல் நிறுத்தியாச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால் அது தவறான செய்தி.
சார்? இந்த பேஷண்ட்டோட உறவினரோ இல்லை யார் இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்க? அவங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்க அட்மிட் பண்ணியிருக்காங்க
இல்லை, அட்மிட் பண்ணதே வந்து அவங்க வந்து மெயினாக வந்து அட்வான்ஸ் கேன்சர் ஸ்டேஜ் 4 டிசீஸ் தான். அதாவது கேன்சரோட ஃபைனல் ஸ்டேஜ் தான் கேன்சர். அதோட அறுவை சிகிச்சையும் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அது வந்து பேலியேட்டிவ் கேர் அது சொல்லுவாங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிற பேஷண்ட் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
சார்? தொடர்ந்து திருச்சியை தொடர்ந்து இப்போ சென்னையிலையும் வந்து இது மாதிரி மருத்துவர்களுக்கும் செவிலியருக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமையாக இருக்குது. சட்டங்கள் வந்து வலிமையாக்கப்படணும்.
இல்லை, கண்டிப்பாக சட்டங்கள் வலிமையாக்கப்படணும். HP hospital protection act வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து இமீடியட்டாக இருக்கும். இந்த தீவிரமாக அதை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். ரெண்டாவது, எல்லா இடத்துலையும் வந்து நம்ம வந்து ஒரு கண்காணிப்பு கேமரா முழுவதுமாக கொண்டு வரணும். ஒரு வெப்பன்ஸோடு இருக்கிற ஒரு ஆயுதம் தாங்கிய போலீஸர் பாதுகாப்போட எல்லா மருத்துவமனையும் கொண்டு வரணும். மருத்துவமனை அனைத்து மருத்துவமனையும் பாதுகாப்பான பகுதின்னு அனௌன்ஸ் பண்ணணும். வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் ஒரு சிக் கண்டிஷனில் தான் இருக்கார். ஹைப்போட்டன் பிபி அவர் பிக்கப் ஆகலை, பிபி லோவாக இருக்குது. ஹீமோகுளோபின் 5 லெவலில் தான் இருக்குது. ஹீமோகுளோபின் வழக்கமாக 13, 14 இருக்கணும். அவருக்கு இருக்க வேண்டியது 5 இருக்குது. அந்த லெவலுக்கு அவருக்கு வந்து அவரோட பிளட் லாஸ் ரொம்ப சிவியராக இருக்குது. துணை முதலமைச்சர் வந்திருந்தார். அவர் வந்து அமைச்சர் அவர்களும் துணை முதல்வர்களும் வந்திருக்காங்க, வந்து இந்த இஷ்யூவை ஃபேஸ் பண்ணுறாங்க அப்படின்றது ஒரு நல்ல விஷயமா எங்களுக்கு படுது. இருந்தாலும் அவங்க வந்து என்ன முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்றத 4 மணிக்கு எங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தையில் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. நாங்கள் போய் பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் இதை சொல்கிறோம்.
தொடர்ந்து போராட்டம் என்ன அறிவிக்கிறீங்களா?
போராட்டம்ன்றது இப்போ இருந்தே நாங்கள் வந்து எல்லா போராட்டத்தையும் அனௌன்ஸ் பண்ணிட்டோமே. எலெக்டிவ் சர்ஜரிஸ் அதை வந்து எல்லாத்தையும் நிறுத்த சொல்லியிருக்கோம். எமர்ஜென்சி உயிர் காக்கிற மருத்துவ இதை தவிர மற்ற எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணுறோம்.
இங்கே எங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி நடந்த இந்த சம்பவம் இது ஃபஸ்ட்டு கிடையாது. தொடர்ச்சியாக பல பல மருத்துவமனைகள்லேயே, மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் இது நடந்துகிட்டு இருக்குது. இது வந்து எங்களுக்கு பணி பாதுகாப்பு வேணும். செவிலியருக்கும் மருத்துவருக்கும் கண்டிப்பாக பணி பாதுகாப்பு வேணும். நாங்கள் மருத்துவத்துறை வந்து சேவை செய்ய தான் நாங்கள் இருக்கோம். ஆனால் பேஷண்ட்ஸு, அட்டண்டர்ஸ் எல்லாம் வந்து அவங்கள சரி பண்ணுறதுக்கு நாங்கள் உழைக்கிறோம். எங்களை அவங்க எதிராளியாக பார்க்குறது நாங்கள் இந்த சம்பவம் மூலம் உணர்றோம். ஆனாலுமே பேஷண்ட் வந்து இங்கே அட்மிஷன்லேயே இல்லை, ஒரு பேஷண்ட் அட்மிஷன்லேயே இல்லை. வீட்டுக்கே டிஸ்சார்ஜ் பண்ணி போனதுக்கு பிறகு வந்து அந்த அட்டண்டர் வந்து அவரை தாக்குனதாக சொல்கிறாங்க. அது விசாரணைக்கு அப்புறம் தான் இதெல்லாம் உண்மையாக இல்லைன்னு நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவ்வளோ ஒரு காழ்ப்புணர்ச்சியோட ஒரு மருத்துவரை வந்து அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியல. இப்போ எங்களுக்கு வந்து பணி பாதுகாப்பு வேணும். இதை வந்து அரசாங்கம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் நடக்குது, எல்லாமே இருந்தாலும் அதுக்கான நிரந்தர தீர்வாக எதையுமே எங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. இப்போ 3 ஷிஃப்ட்டு டியூட்டி பார்க்குறோன்னா நைட் டியூட்டியில் எங்களுக்கு ப்ராப்பரான செக்யூரிட்டி சர்வீஸ் கிடையாது, செக்யூரிட்டி கிடையாது. நாங்கள் வந்து இப்போ பயத்தோடு தான் வேலை பார்க்குறோம். கல்கத்தா சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு நடக்கிற சம்பவங்களுக்கு அப்புறம் வந்து நாங்கள் வந்து உண்மையாகவே ஒரு பயத்தோடு தான் வேலை பார்க்குறோம். ஸோ நாங்கள் வந்து பப்ளிக் சர்வீஸில் இருக்கும்பொழுது எங்களுக்கே பாதுகாப்பு இல்லைங்கும் பொழுது எப்படி நாங்கள் சர்வ் பண்ண முடியும் பீப்புளுக்கு? ஸோ
இந்த சமயத்தில் வந்து இப்போ இங்கே அட்மிட்னா அவங்க பேஷண்ட் இங்கே இல்லை, டிஸ்சார்ஜ் ஆகி.
பேஷண்ட்டே இல்லை, அவர் உள்நோயாளியும் கிடையாது, வெளிநோயாளியும் கிடையாது. அப்போ அந்த பர்சன் நல்லா ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, எப்படி உள்ளே வந்தார்? ஸோ அப்போ யார் வேணால் வந்து என்ன வேணால் பண்ணலாம், யார் வேணாலும் என்ன வேணால் பண்ணலாம். மருத்துவரை பண்ணதான் நாளைக்கு செவிலியாக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக இது வந்து அரசாங்கம் கவனத்துக்கு கொண்டு வரணும், இதுக்கான தீர்வு அவங்க கொண்டு வரணும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ தர்ணாவில் உட்காந்தீங்க, இப்போ அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருந்தாரு?
இல்லை, அவங்க மீட்டிங் கூப்பிட்ருக்காங்க, அமைச்சர் வந்து பேசியிருக்காங்க, டாக்டர்ஸ் அசோசியேஷனோட மீட்டிங் 4 o'clock கூப்பிட்ருக்காங்க.
தொடர்ந்து மருத்துவரும் செவிலியரும் வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை நடந்துட்டு இருக்கு. இது தமிழக அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
பணி பாதுகாப்பு வழங்கணும், சட்டங்கள் கடுமையாக்கப்படணும், தண்டனைகளும் கடுமையாக்கப்படணும். இதில் வந்து நேம் சேக் FIR போட்டுட்டு குற்றவாளிகளை வந்து என்ன சொல்கிற, அவங்கள தப்பிக்க விடுறதோ இல்லை கேஸை ட்ராக் பண்ணி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் ஆன டைமை ட்ராக் பண்ணுறதால இமீடியட்டாக இப்போ நாங்கள் ஒரு ப்ராப்ளம் கொண்டு வரோன்னா இமீடியட்டாக அதுக்கான சொல்யூஷன் வேணும். இப்போது கல்கத்தாவில் நடந்ததுக்கு அதை பற்றி நிறைய பேசணும், அதில் என்ன சொல்யூஷன் வந்துச்சுன்னு வெளியே வரல. அதே தான் எல்லா சம்பவங்களும், போராட்டங்கள் நடக்குது, பிரச்சனைகள் நடக்குது, போராட்டங்கள் நடக்குது, போராட்டத்துக்கான சொல்யூஷன் தெரியறதில்ல. போராட்டத்தை பூதாகரமாக ஆக்குற மீடியாஸும் இதை பற்றி பேசுறதில்ல. ஸோ என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட், இதோட முடியணும். பாதுகாப்பு வந்து எல்லா செவிலியருக்கும் மருத்துவருக்கும் வழங்கப்படணும். வழங்கப்பட்டால் தான் நாங்கள் சர்வீஸ் பண்ண முடியும். எங்களோட சர்வீஸ் வந்து பப்ளிக்காக தான். பப்ளிக் எங்களை எதிரியை பார்த்தா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ இந்த மருத்துவர் வந்து எந்த மாதிரி மருத்துவர்? அவர் வந்து ஏதோ தவறான சிகிச்சை அப்படின்றதுனால தான் ஒரு தகவல் வந்து பரவி.
இது நிச்சயமாக கிடையாது. மருத்துவர்கள் அதாவது பேஷண்ட் நல்லா இருக்கும் பொழுது பேஷண்ட் அட்டண்டர்ஸ் வந்து ப்ரைஸ் பண்ணுவாங்க, நல்லா ஆயிட்டாங்கன்னா தெய்வம் சார் நீங்கன்னு சொல்லுவாங்க. அதே பேஷண்ட்டு அரெஸ்ட் ஆனாங்க, டெத் ஆகிறாங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, டாக்டர் சரியாக ட்ரீட் பண்ணல, எங்களை நேரத்துக்கு கவனிக்கல. ஸோ அந்த ஆதங்கத்தை நாங்கள் புரிஞ்சுப்போம். அது ஆதங்கம், அந்த டெத்தை அக்செப்ட் பண்ணிக்க முடியாததால் வரக்கூடிய ஆதங்கம் தான் நான் அதை பார்க்குறேன். அப்போ கூட அந்த அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுக்கு டாக்டரை நம்ம ப்ளேம் பண்ண முடியாது. இறப்புங்கிறது ஒரு இயற்கையான நிகழ்வு. அது நம்ம வந்து தடுக்கிறதுக்கோ தள்ளி போடுறதுக்கோ தான் ஒரு மருத்துவராலேயும் மருத்துவமனை ஊழியர்களாலேயும் முடியும். அது நம்ம தடுத்து நிறுத்த முடியாது யாராலையும். அவங்க எதை சொல்லிட்டேனே, உள்நோயாளியாகவும் இல்லை வெளிநோயாளியாகவும் இல்லை, அட்டெண்டர் தான் சொல்லப்படுது. அது அட்டெண்டரா இல்லை யாருங்கிறது இனிமேல் நமக்கு இதில் தான் விசாரணைக்கு அப்புறம் தான் தெரியும்.
இன்றைக்கு நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில புற்றுநோய் சிகிச்சை பிரிவில் பணியாற்றி வருகின்ற dr balaji Jeganathan என்ற மருத்துவரை பெருங்குளத்தூரை வசித்து வருகின்ற இளைஞர் ஒருவர் கத்தியால் தாக்கியதில் அவர் பலத்த காயமடைந்து தற்பொழுது icuல தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த மே மாதம் முதல் அந்த இளைஞருடைய தாயார் இந்த மருத்துவமனையில புற்றுநோய் பிரச்சனைக்காக இந்த மருத்துவரிடம் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் பின்னர் வேறு ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். அவரது தாயாருக்கு அளிக்கப்பட்ட அந்த சிகிச்சையில பக்க விளைவுகள் ஏற்படுவது குறித்து சிகிச்சை அளித்த dr balaji Jeganathan அவர்களை அந்த இளைஞர் ஏற்கனவே சந்தித்து கேட்டுள்ளார் என்று தெரிகின்றது.
இந்த நிலையில் இன்று மருத்துவமனைக்கு வந்த அந்த இளைஞர் Dr Balaji Jeganathan அவர்களை கத்தியால் குத்தியிருக்கின்றார். இப்பொழுது அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் கண்காணிப்பில் இருக்கிறார்கள். தற்போது ஸ்டேபிளாக இருக்கின்றார். இன்று ஒரு 2-3 மணி நேரத்தில் அவர் கான்சியஸ் வந்துருவார். மேலும் இதற்கான முழு விசாரணை மேற்கொள்ளப்படும். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த இளைஞர் காவல்துறையினரால் உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது மிகவும் கண்டிக்கத்தக்க, வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு செயல். இந்த செயலில் ஈடுபட்ட அந்த இளைஞர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவர்கள் அனைவர் மீதும் அக்கறை கொண்டது இந்த அரசு. அவர்களுக்கு தேவையான அந்த உரிய பாதுகாப்பினை கண்டிப்பாக உறுதியாக வழங்க வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதில் தெளிவாக இருக்கின்றார். கண்டிப்பாக சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், மருத்துவர் உடல்நலம் எப்படி சார் இருக்கு? எத்தனை இடத்துல அவர் தாக்கப்பட்டிருக்காரு சார்? மருத்துவர் எத்தனை இடத்துல கத்தி குத்து விழுந்திருக்கு? இப்ப எப்படி சார் இருக்கு உடல்நிலை சார்?
தலைப்பகுதியில ஒரு 4 இடங்கள்ல கத்தியால் குத்தப்பட்டிருக்கிறாங்க, ஏற்படுத்தப்பட்ட காயம். அதே போல இடது கழுத்து பகுதியில ஒரு காயம், இடது தோள்பட்டையில ஒரு காயம், இடது காது மடலில் ஏற்படுத்த ஒரு காயம். எல்லாத்துக்கும் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவர்கள்லாம் கூட இருக்காங்க. அவங்க ஃபேமிலியும் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறோம். அவங்களுடைய அம்மா, அவங்களுடைய டாக்டர் மனைவி, அவங்க எல்லாம் மனைவி டாக்டர் தான் நினைக்கிறேன், டாக்டர் தான் அவங்களும் வந்திருக்காங்க. அவங்க கூட இருக்காங்க. தொடர்ந்து கண்காணிப்பில் இருக்கிறார்.
சார், அவங்க தாயாருக்கு வந்து சரியான முறையில சிகிச்சை அளிக்கப்படல அப்படின்னு சொல்லி தான் ஒரு தாக்குதல் ஈடுபட்டு, அவங்க தாயாருக்கு சரியான முறையில சிகிச்சை அளிக்கப்படலன்னு சொல்லி தாக்குதல் ஈடுபட்டிருக்கு சார்.
இந்த மருத்துவர்கள் உரிய பாதுகாப்பு இல்லை, அதான் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவான்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே ஒரு 4 மாசமா இங்க ட்ரீட்மெண்ட் தான் இருக்காரு.
6 மாசம்
ஆமா, இப்ப எந்த முறையில சிகிச்சை அவருக்கு அளிக்கப்பட்டிருக்கு சார் அவங்க தாயாருக்கு?
சரியான முறையில் தான் சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்குங்க. அவர் தனியார் மருத்துவமனை கூட்டு போயிருக்காங்க. அந்த மருத்துவர் இப்படி சொன்னதை வச்சு இங்க வந்து காலையில வந்து ஒரு அரை மணி நேரம் கூட பேசிட்டு இருந்திருக்கிறார். கூட நர்சஸ்லாம் இருந்திருக்கிறாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. அவர் ஒரு தவறான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். ஒரு சிறந்த மருத்துவர் அவர்.
அரசு மருத்துவமனையில மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, அரசு மருத்துவமனையில அதனால காரணம் பாதுகாப்பு இல்லைன்னு வேலை நிறுத்த ஈடுபாடுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுறுத்தல் பேர்ல நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் அனைத்து மருத்துவர் சங்கங்களோட மாலை 3 மணி அளவுல ஒரு கூட்டம் நடத்திருக்கின்றாரு. அநேகமா மருத்துவ சங்கங்கள் இதை புரிந்து கொண்டு அவங்களுடைய பின்
சார், ஒரு நாளைக்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் நோயாளிகள் வந்து செல்லக்கூடிய இடத்துல இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஹாஸ்பிட்டலுக்குள்ள இருக்கு சார். அதோட பாதுகாப்பு தன்மை எப்படி சார் இருக்கு?
நீங்களே சொல்லிட்டீங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் வராங்க. இது இவரே திரு விக்னேஷ் அவர்களே வந்து தொடர்ந்து 6 மாசமா இந்த மருத்துவமனைக்கு அவங்களுடைய தாயாரை கூட்டிட்டு வந்திருக்கிறார். அதனால அவர் மேல எந்த விதமான ஒரு சந்தேகமோ, அவர் அந்த மருத்துவருக்கு கூட எது ஒரு டவுட்டோ எதுவும் வரல, பயமோ எதுவும் அச்சமோ எதுவும் இல்லை. தொடர்ந்து வந்து சிகிச்சை பெற்றிருக்கிறாரு. தொடர்ந்து இந்த டாக்டரோட தொடர்புல இருந்திருக்கிறாரு. அதுவும் வந்து அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருந்திருக்கிறாரு. அதனால இது வந்து தவிர்க்க முடியாத சம்பவம். இனிமேல் இது மாதிரி நடக்க முடியாது.
எதிர்கட்சி தலைவர் தொடர்ந்து தமிழ்நாட்டுல குற்றம் சாட்டுறாரு. மருத்துவமனையில இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தொடர்ச்சியா அவர் சொல்றது உண்மை அப்படிங்கிற மாதிரி இருக்குன்றது பல சம்பவங்களை மேற்கோள் காட்டுறாரு. இந்த சூழல் எப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இதுக்கு என்ன பதில் சார்?
இது வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இது வந்து கண்டிப்பா வந்து இதுமேல் நடக்காம தடுப்போம். இது வந்து அதான் திருப்பி நான் சொன்ன மாதிரி திரு விக்னேஷ் அவர்கள் தொடர்ந்து 6 மாசமா அவங்க தாயாரை கூட்டிட்டு இங்க வந்திருக்கிறார். இதே மருத்துவமனையில அவங்க தாயாருக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டிருக்கு. அதனால அந்த மருத்துவரோட அரை மணி நேரம் பேசிட்டு வேற ஒரு தனியார் மருத்துவமனையில போய் அந்த மருத்துவர் சொன்னதை கேட்டுட்டு இது மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. இது ஒரு கோபத்தின் காரணமாகவும் ஆத்திரத்தின் காரணமாக எடுத்திருக்காரு. ஆனா கண்டிப்பா சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இனிமேல் இது மாதிரி நடக்காம
சார், இப்ப விக்னேஷ்
தமிழ்நாடு சிஸ்டம் மேல பயம் இல்ல சார், தமிழ்நாடு சிஸ்டம் மேல பயம்.
சார், அவர் மேல வேற ஏதாவது வழக்குகள் இருக்கா? குற்ற பின்னணி இருக்குதா சார்? கைது செய்யப்பட்ட விக்னேஷ்.
விசாரிச்சுட்டு இருக்காங்க. அது வரைக்கும்
சார், மற்ற நோயாளிகளுக்கு இதனால ஏதாவது பாதிப்பு?
இல்லைங்க, அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. மற்ற நோயாளிகள்லாம் பாதுகாப்பா இருக்காங்க.
நிறைய ஒரு குழு ஒன்று ஏற்கனவே சிஎஸ் தலைமையில் ஒரு இது நடந்து மேற்கு வங்கத்தில் நடந்த அந்த அசம்பாவிதத்துக்கு பிறகு தமிழ்நாட்டிலையும் எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் மாவட்ட அரசு மருத்துவமனைகளையும் சேஃப்டி மெஷர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டே போட்டு கொடுத்துருக்கோம். எதிர்வரும் ஆண்டுகளில் அதை செயல்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கும்.